அனைவருக்கும் வணக்கம். இன்று உத்தரகாண்டம் பற்றி பார்ப்போம். வால்மீகி எழுதிய ராமாயணம் யுத்த காண்டத்துடன் நிறைவு பெறுகிறது. பின்னர் அயோத்தியில் நடந்த ராமர், சீதை, லவன், குசன் ஆகியவர்களின் வரலாற்று செய்திகளை உத்தரகாண்டம் கூறுகிறது. இக்காண்டத்தில் வதந்தியான பொய் செய்தியைக் கண்டு வருத்தமுற்று கர்ப்பிணியான சீதையை ராமர் காட்டிற்கு அனுப்புவதும், காட்டில் சீதை வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் அடைக்கலமாக தங்குவதும், ஆசிரமத்தில் சீதை லவன், குசன் என்னும் இரட்டை குழந்தைகளை பெறுவதும், வால்மீகி முனிவர் லவ குசர்களுக்கு போர்க்கலையையும் மேலும் தான் இயற்றிய ராமாயணத்தையும் லவ குசர்களுக்கு கற்பித்தலும் கூறப்படுகிறது. சீதையின் உருவ பொம்மையை தனதருகில் வைத்துக்கொண்டு ராமர் அஸ்வமேத யாகம் செய்வதும், பல நாடுகளை சுற்றி வர அனுப்பப்பட்ட வேள்வி குதிரையை லவகுசர்கள் கட்டி வைத்தலும், வேள்வி குதிரைகளை மீட்க வந்த சத்ருக்னன், பரதன், லக்மணன் முதலானவர்களை லவகுசர்கள் போரில் வெல்வதும், இறுதியில் ராமரே நேரில் வந்து லவகுசர்களை சந்தித்து வேள்வி குதிரையுடன் லவகுசர்களையும் அயோத்திக்கு அழைத்துச் செல்வதும், சீதை பவுமுட பவுமுண்ட பூமியில் இறங்கி இறத்தலும், ராமர் ஆயிரம் ஆண்டுகள் அயோத்தியை ஆண்ட பின்னர் ராமன் தனது நாட்டின் பகுதிகளை லவகுசர்களுக்கு பிரித்து கொடுத்தல் போன்ற விவரங்கள் உத்தரகாண்டத்தில் உள்ளது. ராமர் வைகுந்தம் செல்லும் நேரம் நெருங்கிவிட்டதை அறிந்து தனது உடன்பிறப்புகளுடன் பூவுலகை விட்டு வைகுந்தம் ஏகும் வரை உத்தரகாண்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கேட்டமைக்கு நன்றி.